Hi friends, welcome to Karthik Brothers Media. இந்த வீடியோ அப்படியே எல்லாமே கொத்து கொத்தாக இருக்கும். ஃபேன்சி புறாக்கள் தான் சேலுக்கு இருக்குது. எல்லா ஏரியாவுக்கும் டெலிவரி பண்ணி கொடுக்கலாம். யாருக்கு வேணும்னாலும் தொடர்பு கொள்ளுங்கள். காஷ்மீர் சிராஜி, முஸ்கி, கொண்டக்கரணை, அதுக்கப்புறம் லோட்டானு, இந்த மாதிரி எல்லாமே லாட் லாட்டாக இருக்குது. அது இல்லாமல் ஃபேன்டெயில் இருக்குது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு முஸ்கி வந்துட்டு மூணு பேர்கிட்ட, சாரி ரெண்டு பேர், சிங்கிள் பீஸு ஃபீமேல், இந்த மாதிரி நிறைய இருக்குது. இதெல்லாம் லோட்டான் தான். எல்லாமே ப்ரீடிங் ஏஜ். ஒரு சிலது சிக்குகள் கிடக்கலாம். பீஸு சிக்குகளாக எடுக்கும்போது ஒரு ரேட்டு, ப்ரீடிங் பேராக எடுக்கும்போது ஒரு ரேட்டு அப்படின்ற மாதிரி போட்டு கொடுத்துடலாம். இந்த ஃபேன்டெயில் பேர்லாம் வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ரெண்டு பேர் கிடக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா எந்த பேர் வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. என்னுடைய நம்பரு டிஸ்பிளேயில் கொடுத்துருக்கேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் அடித்து இந்த புறா உங்களுக்கு தேவை, எனக்கு தேவை, நீங்கள் எவ்வளோ ரேட் சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு கேளுங்க. நான் கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். வாட்ஸ்அப்பில் வந்துட்டு என்கிட்ட தொடர்பு கொண்டு கேளுங்க, சரிங்களா? உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் எந்த மாதிரி பர்டிகுலராக எடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு போட்டு கொடுக்குறேன். நம்ம சொன்னால் சொன்னபடி பண்ணி கொடுக்கலாம். இந்த ஷார்ட்டின் பேரு ஆயிரத்தி ஐநூறுரூவா வரும் ப்ரீடிங் பேரு. இதே மாதிரி இன்னொரு பேர் ஷார்ட்டின் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரத்தி இரநூறுனா கொடுக்கலாம். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அடல்ட் ஏஜ்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஆகிடுச்சி. பார்த்தீங்கன்னா தெரியும், பார்த்துக்குங்க. இது ஒரு ஆயிரத்தி இரநூறுனா கொடுக்கலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கன்னியாஸ்திரியும், ஆமாம் கன்னியாஸ்திரி ஃபீமேல் ஒன்று, அதுக்கு அடல்ட்டு மேலு. இந்த பேர் பர்டிகுலராக ரேட் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஆயிரத்தி ஐநூறுனா கொடுக்கலாம். ஏன்னா அந்த ஃபீமேல் கொஞ்சம் நல்லா லென்த்தியாக இருக்கும், ப்ளஸ்ஸு சாக்கோபின் மிக்சடு மாதிரி இருக்கும். இந்த ஓமர் மூணு பீஸு சேர்த்து எடுத்திங்கன்னா ரெண்டு ஃபீமேல் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக ரெண்டு ஃபீமேல் ஒரு மேல் நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி ஐநூறுவான்னு கொடுக்கலாம். இந்த முஸ்கி சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, இந்த முஸ்கி ப்ரீடிங் பேரு, இன்னொரு அடல்ட்டு பேரு, சிங்கிள் பீஸு ஒரு ஃபீமேல். இந்த மூணு பீஸையும் சேர்த்து எடுத்திங்கன்னா, சாரி இந்த அஞ்சு பீஸையும் சேர்த்து எடுத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய் கொடுக்கலாம். டெலிவரி எல்லா ஏரியாவுக்கும் பண்ணி கொடுக்குறேன். யாருக்கு வேணும்னாலும் தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நண்பர்கள் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்து எதுவாக இருந்தாலும் சரி, உங்கள் உங்களோட கருத்தை கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமான விஷயம், புதுசாக போகிறவங்க கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள். Thank you for வாட்சிங். பாய்.